கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம், அதனால தான் லைவே போட முடியல. லைவும் போட முடியல, வீடியோவும் போட முடியல. கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்லை முதுகு தேய்க்கவா, இது போதாது, நல்ல பாடாது. ஹாய் ஹாய், வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? Good night. சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்லை முதுகு தேய்க்கவா, இது போதாது, நல்ல பாடாது.
ஜெய ஜனார்தனா.
ஹாய், வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்கண்ணா? எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்கிறாங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
Komala tailor வணக்கம். ஒரு வாரமா லைவ் போடல, என்ன ஆச்சு? கொஞ்சம் வேலை, கொஞ்சம் பிஸிப்பா, அதனால தான். மெல்ல பாடாது, மெல்ல பாய் போடு. வாட காத்து பூத்தடுச்சு மல்லிகை மொட்டு, பூத்தடிச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானது. மாமன் பேரு சொல்லி சொல்லி ஆளானது, ரொம்ப நாளானது. ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Komala tailor பாட்டு சூப்பரா பாடுறீங்க. ஐயோ, நான் எங்கப்பா பாடுறேன்? சும்மா அதெல்லாம் நான் பாடுறதுலாம் பாட்டா? யார் நீங்க? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
இது சொட்டர் தான், ட்ரெஸ்ஸுன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே குளிர் அதிகம், அதனால தான் சொட்டர் போட்டிருக்கேன். ட்ரெஸ்ஸுன்னு நினச்சிக்காதீங்க யாரும். கொஞ்சம் பழகி பார்க்கவா? వస్తా మామా.
ఆడ పోయి వేసింది మిర్చి. అది ఇంటికాడ మంచిగానే. ఇంటికాడ ఉంది కదా, ఆడ ఉంది కదా. ಇಲ್ಲ, నువ్వు పెట్టుకో, తర్వాత తిరిగి తెచ్చుకుని తీస్తే ధన్యవాదాలు. సరే. సరే. కవర్ ఉంది. కవర్ వచ్చిందా? కానీ
ఎలా?
అది అవ్వకు కరెక్ట్ అయింది.
ఏమే?
వంకాయ మాట పడి మాటించే. చెయ్యి కరెక్ట్ వచ్చింది. దాన్ని జ్యూస్ వేస్తే బాగా.
జ్యూస్ వేసినా?
జ్యూస్ వేసేది.
జ్యూస్ వేస్తా.
హాస్పిటల్ పిలిచిందని చెప్తున్నా. పిలిచింది వచ్చిండారు.
పైన ఇచ్చి వచ్చి
போய் சாயந்தரம்.
వేసి వేసి
ஆமாம்மா. எத்தன்றா? ஆ, எத்தன்றா மாமா?
పక్కన ఎత్తున వచ్చి లేకపోతే కొంచెం వేసుకో.
ஆ. வணக்கம் டெய்லர். வணக்கம், வணக்கம். வாணியம்பாடி. ஓஹோ, சரி சரி. இங்கே வந்து மழை வந்துட்டே இருக்கா, தினமும் மழை தான். காலையில் வெயில் பார்க்கணுன்னா காலையிலேருந்து ஒரு 10, 11 மணி வரைக்கும் தான் வெயில் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மழை தான். பொட்டு வச்ச மல்லிகை மொட்டு பூத்தடிச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே. மாமன் பேரு சொல்லி சொல்லி நாளானதே, ரொம்ப நாளானதே.
பாட்டு சூப்பர். நன்றி, நன்றி. நான் வர பாட்டெல்லாம் சூப்பர்னால தான். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். எப்படி இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்களா? இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் வேலை பிஸி, அதனால தான் பேச முடியல. இன்னைக்கும் பிஸி தான். சரி, ஒரு 1/4 மணி நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் பேசி ரொம்ப நாள் ஆச்சா, அதனால சரின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். சுத்தி வச்ச மல்லிகை. நீ வந்தா எனக்கு தான் போனோம், உனக்கு தான் சிட்டுக்குருவி. நான் கேரளத்துக்கு நான் கட்டுப்படும் பேரல்ல. லைவ் முடிச்சுட்டு அந்த பாட்டு போடுற வீடியோ. ஏன் சிந்தா உனக்கு தான் சிந்தா எனக்கு தான் சிட்டுக்குருவி, அந்த பாட்டு.
சிந்தா உனக்கு தான், சிந்தா எனக்கு தான், சிட்டுக்குருவி. இருந்தா எனக்கு தான். என்ன யாரும் பேசல? எனக்கெல்லாம் இப்போ வியூவர்ஸே போக மாட்டேங்குது. லைவ் போட்டால் யாருமே வந்து பேச மாட்டேன்றாங்க. எல்லாம் கோவமாக இருக்காங்க போல். என்ன கோவம்னு தெரில. ஹாய் கோமலா அக்கா, ஹாய். எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன உங்கள் வீட்டில் சமையல்? சிந்தா உனக்கு தான், சிந்தா எனக்கு தான், சிட்டுக்குருவி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு லைவ் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். வேலூர் அக்கா, சரி சரிம்மா. நாளைக்கு 4 மணிக்கு, 4:30 மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட், பாய்.